நீங்கள் கருணக்கிழங்குல ஃப்ரை, பொரியல் இந்த மாதிரி தான் செஞ்சுருப்பீங்க. கருணக்கிழங்குல லட்டா ஃபஸ்ட் டைம் இப்போ நாம் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்த்துடலாம். இந்த டிஷ்ஷு செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு ஃப்ரை பேனில் 2 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி நல்லா இந்த மாதிரி கொதிச்ச உடனே 1/4 கிலோ கருணக்கிழங்க தோல் சீவிட்டு இந்த மாதிரி துருவி தண்ணியில் 2 தடவை கழுவி எடுத்துக்கோங்க. இந்த கருணக்கிழங்கை நம்ம கொதிக்கிற தண்ணியில் ஆட் பண்ணிக்கலாம். கருணக்கிழங்கை போட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கருணக்கிழங்கு இந்த கொதிக்கிற தண்ணியில் 5 நிமிஷம் வேகணும். அது வரைக்கும் நம்ம மூடி போட்டு வேக வச்சுக்கலாம். நம்ம மூடி போட்டு வேக வச்சு 5 நிமிஷம் ஆயிடுச்சு. இந்த டைம்ல நம்ம கருணக்கிழங்கை ஓப்பன் பண்ணி நல்லா கலந்து விட்டுக்கலாம். நம்ம போட்ட கருணக்கிழங்கு நல்லா வெந்துருச்சு. இதை வந்து நம்ம தண்ணி ட்ரைன் பண்ணி எடுத்துட்டு வந்துடலாம். கருணக்கிழங்கை வடிகட்டி இந்த மாதிரி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு ஃப்ரை பேன்ல 4 டேபிள் ஸ்பூன் நெய் ஊற்றிக்கோங்க. நெய் நல்லா ஹீட் ஆன உடனே நம்ம வடிகட்டி எடுத்து வச்சிருக்க கருணக்கிழங்கை இதில் ஆட் பண்ணிக்கலாம். கருணக்கிழங்கை போட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க அந்த நெய் கூட. இந்த மாதிரி நல்லா கலந்ததுக்கு அப்புறம் ஸ்டவ்வை கம்ப்ளீட்டாக மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. 5 நிமிஷம் வந்து மூடி போட்டு இந்த கருணக்கிழங்கை நெய்லேயே நல்லா வெந்து வரணும். அது வரைக்கும் நம்ம வேக வச்சுக்கலாம். இப்போ பாருங்க, 5 நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம மூடியை ஓப்பன் பண்ணி கருணக்கிழங்கை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த மாதிரி நல்லா கலந்துக்கோங்க. பாருங்க, அந்த நெய்லேயே நல்லா வெந்து வந்திருக்கு. இந்த டைம்ல நம்ம அரை டம்ளர் பால் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம போட்ட கருணக்கிழங்கு நெய்லேயே நல்லா வெந்து வந்துட்டு இருக்கு. செம்ம வாசனையா இருக்கு. இப்போ நம்ம மூடி ஓப்பன் பண்ணி கலந்து விட்டுக்கலாம். பாருங்க, நெய்லேயே நல்லா வெந்து எப்படி வந்திருக்குன்னு கருணக்கிழங்கு. இந்த டைம்ல நம்ம அரை டம்ளர் பால் ஆட் பண்ணிக்கலாம். நான் காய்ச்சி ஆற வச்ச பால் எடுத்திருக்கேன். பால் ஊற்றிட்டு கருணக்கிழங்கு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. பாலும் கருணக்கிழங்கும் நல்லா சேர்ந்து வெந்து வரணும். அது வரைக்கும் 5 நிமிஷம் மூடி போட்டு மூடி வச்சுக்கலாம். இப்போ 5 நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம மூடி ஓப்பன் பண்ணி கலந்து விட்டுக்கலாம். பாருங்க, நம்ம போட்ட பால் எல்லாமே நல்லா ட்ரை ஆயிடுச்சு. இப்போ இது கூட நான் 100 கிராம் பவுடர் சுகர் ஆட் பண்றேன். உங்களுக்கு நார்மல் சுகர் இருந்தால் அது கூட நீங்கள் சேர்த்துக்கோங்க. பவுடர் சுகர் போட்டால் சீக்கிரம் மெல்ட் ஆகிடும். அதனால நான் பவுடர் சுகர் ஆட் பண்ணுறேன். இது கூடயே 3 டேபிள் ஸ்பூன் சுகர் இல்லாத பால்கோவா ஆட் பண்ணுறேன். அப்புறம் ஒரு பிஞ்ச் கலர் பவுடர். நான் எல்லோ ஃபுட் கலர் எடுத்திருக்கேன். கலர் பவுடர் வேணும்னா நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க, வேண்டாம்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இது எல்லாமே போட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க.
பால்கோவை நல்லா உடச்சி விட்டு கலந்து விட்டுக்கோங்க, இல்லைன்னா அங்கங்கே கட்டி கட்டியாக இருக்கும். நான் சுகர் கூடயே 2 ஏலக்காவையும் சேர்த்து பவுடர் பண்ணியிருக்கேன். நீங்களும் சுகர் கூடயே 2 ஏலக்காய் சேர்த்து பவுடர் பண்ணிக்கோங்க. இப்போ இதை கைவிடாமல் கலந்து விட்டுட்டே இருக்கணும். நான் ஒரு 5 நிமிஷமாக கைவிடாமல் இந்த மாதிரி கலந்து விட்டுட்டே இருக்கேன். நீங்களும் இந்த மாதிரி கலந்து விட்டுட்டே இருங்க. பாருங்க, நம்ம போட்ட நெய் எல்லாமே நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு. இந்த மாதிரி டைம்ல நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணி நம்ம இந்த கருணைக்கிழங்கு மிக்சரை தனியாக ஒரு பிளேட்ல டிரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இந்த மிக்சரை நம்ம 10 நிமிஷம் ஆற வச்சு எடுத்துக்கலாம். இப்போ ஆறுன இந்த கருணைக்கிழங்கு மிக்சரோட இப்போ ட்ரை ஃப்ரூட்ஸ் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். நான் ஒரு 10 பாதாம் இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சிருக்கேன். முந்திரியும் 10 எடுத்து இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. ஒரு 2 டேபிள் ஸ்பூன் வெள்ளரி விதை, 3 டேபிள் ஸ்பூன் கற்கண்டு எடுத்துருக்கேன். இது எல்லாமே இதில் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த ட்ரை ஃப்ரூட்ஸ் எதையுமே நான் இன்னைக்கு நெய்யில் வறுக்கலை, அப்படியே டேரெக்டாக தான் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு விருப்பப்பட்டால் நீங்கள் நெய்யில் வறுத்து சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நம்ம இந்த கருணக்கிழங்கு மிக்சரை லட்டு பிடிச்சிக்கலாம். இந்த மாதிரி சின்னதாக எடுத்து நல்லா உருண்டை பிடிச்சிக்கோங்க. ரவுண்ட் ஷேப்பில் கொண்டு வந்துருங்க. இந்த மாதிரி மீதி இருக்க எல்லா மிக்சரையும் நம்ம லட்டு பிடிச்சிக்கலாம். நம்மளுடைய கருணைக்கிழங்கு லட்டு எல்லாமே சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. நான் மேலே கார்னிஷ்காக ஒரு ஒரு முந்திரி வச்சு கார்னிஷ் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு வேணும்னா நீங்களும் இதே மாதிரி கார்னிஷ் பண்ணிக்கலாம். இது செய்யறது ரொம்ப ஈஸிங்க. அதே சமயம் ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும், சாப்பிட ரொம்ப நல்லாவும் இருக்கும். பாருங்க எவ்வளோ சாஃப்டா இருக்குன்னு சொல்லி உடைக்கும் போதே எப்படி வருது பாருங்க, அப்படியே லட்டு மாதிரியே இருக்கும். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்க. செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு சொல்லி கமெண்ட்ல சொல்லுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.